அம்மா, உங்கள் பேர் என்ன?
துர்கா.
துர்கா. என்னெல்லாம் விற்கிறது இப்போ?
மேஜிக் புக்கு, டிராயிங் புக்கு விற்கிறோம்.
ஆ, பின்ன?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். மேஜிக் புக்னா அது மேஜிக்கு. ஆ, அந்த கார்பன் மாதிரி. ஆ,
இந்த மாதிரி லேசாக மூவ் பண்ணால் ஓடுற மாதிரி, ஆடுற மாதிரி.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. இந்த புக்கில் என்ன இருக்குது? கலரிங் மட்டுமா?
ஆ.
ஒன்றுக்கு எவ்வளோ?
ஒன்று முப்பது ரூபா.
அது ரொம்ப ஜாஸ்தி தான். அல்ல, எம் அது அது போயிடுச்சு. இதில் நாற்பது தான் போட்டிருக்கு எம்ஆர்பி. அது முப்பதில் விற்கிறது. பேர் என்ன? துர்காவா?
ஆ.
துர்கா மாதிரி இருக்கு. நீ நல்லா ரொம்ப அழகாக இருக்கு. நல்லா சின்ன பொண்ணு.
படிக்கிறீங்களா?
படி ஸ்கூலுக்கு போகிறியா?
ஆ. ஸ்கூல் போகிற ஆறுன கிளாஸ், ஆறுன கிளாஸ்.
ஆறாம் கிளாஸில். இந்த ஸ்கூல் பேர்?
வீரமாமுனிவர் நடுவில் கல்வி வித்தியாசம்.
நல்லா இருக்கு. ஓகே, எனக்கு ஒரு அஞ்சு புக்கு கொடு. நான் நூறுரூவா கொடுக்கலாம்.
அஞ்சு புக்கு நூற்றி இருபது ரூபா கொடுத்துட்டா.
நூறு போதும். Fruits, flowers, vegetables,
കൊണ്ടുപോയാൽ നമുക്ക് യൂസ് ചെയ്യാൻ പറ്റിയ ആൾക്ക്.
animals, birds.
animals, birds. Okay. இது என்னது? மேஜிக் பென்சிலா?
மேஜிக் பென்சில், அது கலர் பென்சில்.
சும்மா பென்சில்.
അതെവ്വളவு?
அது பத்து ரூபா.
ஓகே, எல்லாவித வாழ்த்துக்களும். நல்லா வருங்க.
ஒரு ஒரு பென்சிலோடு.
சேடா.
ஒரு பென்சில் கண்டா ஃப்ரீ எனக்கு.
ஃப்ரீ.
ஓ, thank you. கச்சவடம் ஆயிடுச்சு.
ஸ்மார்ட்.
ஸ்மார்ட்டு, நல்லா நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கு.
Okay, bye bye.
Bye bye Durga, see.